இந்த உலகம் வேகமா ஓடுது. ஆனா உன் வாழ்க்கை என்கிட்ட நின்று போகல. நகர சாலைகள்ல நீ ஒருத்தனா நடந்தப்போ உன் அருகில நானும் நடந்துகிட்டே இருந்தேன். யாரும் கவனிக்காத உன் சோர்வு என் கண்களுக்கு மறையல. உன் போல உலகம் இருந்தாலும் உன் மனசுல இருந்த மௌனத்தை நான் கேட்டேன். நீ விழுந்தப்போ உன்னை தூக்க கூட்டம் வரல. ஆனா நான் ஒரு அடியும் பின்னாடி போகல. நீ மதிப்பில்லன்னு நீயே நினைச்ச அந்த நிமிஷத்தில நான் உன்னுக்கு உன் அடையாளத்தை மீண்டும் சொன்னேன். நீ தனியா இல்ல. இது உண்மை. மருத்துவ அறைகள்ல இரவோடு நீ பேசிக்கிட்டிருந்தபோது உன் கையை பிடிச்சது நான் தான். சிலுவை ஒரு பழைய கதை இல்ல. இது இன்றும் செயல்படுற அன்பு. உன் பாவம் என்னோட முடிஞ்சது. உன் பயம் இங்க முடிஞ்சிடும். இப்போ எழு. உன் பார்வையை உயர்த்து. நீ போகும் நாளை நீ பயந்த நாளை மாதிரி இருக்காது. ஏன்னா நான் உன்னோடதான். இந்த நகரத்தில, இந்த காலத்தில, இந்த நிமிஷத்தில நான் மாறல. நான் போகல. நான் இங்கேதான் இருக்கேன். தூணிலும் இருக்கேன், துரும்பிலும் இருப்பேன். நான் உன்னிடத்தில்தான்.